திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடர்றேன். அதாவது சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் ப- பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு, இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது, தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி. இந்த தேதியில் இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகி போகிறாங்க சனி பகவான். அதாவது இது வரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூல திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இதனால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம். இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி. சனியின் புத்திரன் மாந்தி. ஸோ அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன்னு சொல்லுவாங்க. இதில் சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி, மேற்கு திக்குக்கு அதிபதி. சூரியன் கிழக்க உதித்து மேற்கு மறைகிறாங்க. அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலபுருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் வீட்டில் உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடியவருமான இந்த சனி பகவான் இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதி நீதிவான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தவறுகளை விசாரித்து மரண தண்டனையாக இருக்கலாம், ஆயுள் தண்டனையாக இருக்கலாம், தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க. அந்த ஒரு தன்மையில தான் சனி பகவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அவருக்கு ஈவு இரக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு. அப்படிலாம் கிடையாது. ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத கொடுக்கறதுல சனி பகவான் வந்து சரியான ஒரு நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம். அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான். இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது ராசியில தான் சனி பகவான் நீச்சமடைகிறாரு. சனி பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம். அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், துலாம், கும்பம் மேற்கு திசை. இதில் கும்பராசியில திக்பலம் அடைகிறாங்க. ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும்போது அந்த சனி பகவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேரு. அங்கே திக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான். இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்து இருக்கு. சனி வந்து ஒரு இருள் கிரகம், சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தர தரக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டரை ஆண்டு, அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க.
அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க. அதில் ஒன்பது கிரகமும் இணைஞ்சா மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும். இதில் நம்ம பார்க்குறது சனி பயிற்சிக்கான பலன்கள். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த அஹ், ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அஹ், அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில் பயிற்சியாகக்கூடிய இந்த சனி பகவான் மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க. இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதுனத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க. அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க. சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் பிரவேசிப்பாங்க ஆகையால் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு, தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, குருமார்களுக்கு, ஆன்மீகத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு, பொது காரியங்கள், அதாவது இறை இறை காரியங்கள் இதிலெல்லாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பயிற்சி பலன்களை சொல்ல முடியாது. சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு எது இவங்களுடைய பயிற்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதில் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம், கடகம், துலாம், மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும், மற்ற ஆறு ராசிகளான மேஷம் ஆஹ், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், விருச்சிகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும். அதில் துலாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் விருச்சிக ராசிக்கு அதிக நற்பலன்களை தரும், மகரத்துக்கு உன்னத பலன்களை தரும், கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சி இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆறு ராசிகளுக்கு, அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கு, கடக ராசிக்கு நல்லா இருக்கு, துலா ராசிக்கு காட்டிலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு, கன்னி ராசிக்கு நல்லா இருக்கு, மகர ராசிக்கு நல்லா இருக்கு. இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கும் நற்பலன்களும், மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது, புனர்பூசம் அப்படிங்கிறது ராமர் பிறந்த நட்சத்திரம். ராமரே சிவனை வழிபட்டார் அப்படிங்கிறதுனால ராமர் வழிபட்ட சிவஸ்தலங்கள் வந்து தென் இந்தியாவில் இந்த தமிழகத்தில் ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திலதர்ப்பணபுரி கும்பகோணம் பக்கத்தில் சொல்லலாம். ரெண்டாவது மெயின் அப்படின்றது முக்கியமான இடம்ன்றது ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் தீர்த்தம் ஆடுறதும், ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் போய் ரா அந்த ராமர் பிரதிஷ்டை பண்ண சிவனை வழிபடுறதும் ரொம்ப சிறப்பு. திலதர்ப்பணபுரி கோயிலில் ராமரே தந்தைக்கு வந்து பிண்ட தர்ப்பணம் கொடுத்ததா ஒரு வ- வரலாறு இருக்குது எனக்கு தெரிய, அதாவது பித்ருதோஷம், தீராத பித்ருதோஷம், தீராத முன்னோர்கள் தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். ஒரு சின்ன அர்ச்சனை மட்டும் திலதர்ப்பணபுரி கோயில் கும்பகோணத்தில் இது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் தெரியும். இந்த கோயில் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. அப்படி முடியாதவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள் இந்த யூடியூப் வாயிலாக நான் வந்து அட்ரஸ் கொடுக்குறேன். இந்த திலதர்ப்பணபுரியோ அல்லது ராமர் வழிபட்ட மற்ற சிவஸ்தலங்களையோ ராமேஸ்வரம் கண்டிப்பாக போய் ஆகலாம், போகலாம். முடிஞ்சவங்க அவங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராமர் வழிபட்ட சிவஸ்தலங்களில் போய் தீபம் மட்டும் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க பெருசாக நீங்கள் கிராண்டாக பண்ணணுன்றதெல்லாம் இல்லை அங்கே இருக்க இறைவனை நீங்கள் ஆத்மாத்மா வழிபாடு பண்ணாலே போதுமானது. ஒரு தீபம் அப்படின்றது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வழிபாடு எடுத்துக்கும் போது என்ன சனி பேச்சு வந்தாலும் சரி, குரு பேச்சு வந்தாலும் சரி, உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இறைவன் உங்களை அதுலேருந்து பாதுகாப்பார் அப்படிங்கிறத உண்மை. குறிப்பாக வந்து இந்த மிதுன ராசி புனர்பூசம் அப்படிங்கிறது குருவாயூர் கிருஷ்ணருக்கும் இந்த புனர்பூசத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அவரையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை. ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலகட்டம் இதை நீங்கள் கடந்து வரணும். ரெண்டரை வருஷம் கையில் நீங்கள் நம்ம சிம்பிளாக வழிபாடுகள் கொடுத்துட்டோம் நீங்கள் பெரிய பிரச்சனை பெருசு, நம்ம கொடுத்துருக்க தீர்வு சின்னது. ஸோ ஒரு சின்ன சின்ன தீக்குச்சி வச்சு தீபமும் ஏற்றலாம் ஒரு வீட்டையும் எரிக்கலாம். ஸோ அந்த சின்ன தீக்குச்சி தான் நம்ம கொடுத்துருக்கோம் நீங்கள் தீபம் ஏற்றி உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக்கணும் அப்படின்னு சொல்லி காலபுருஷனின் மூன்றாவது வீடான மிதுன ராசி, அதாவது மேஷம் ரிஷபம் அப்படின்னு எண்ணி வரும்போது மூன்றாவது ராசியாக வச்சுருக்காங்க இந்த மிதுனத்தை. ஏன் மூன்றாவது ராசியாக வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய அதிபதி புதன். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அதிபதி வந்து புதன். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய சனி பயிற்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுத்தமான தமிழில் சொல்லணும் அப்படின்னா குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சியாகி போகிறாங்க அதாவது சனிக்கு மீனம் வந்து நட்பு வீடு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது மிதுனத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய இடம் ஒன்பதாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாங்க. அதே சமயத்தில் பத்தாம் வீட்டில் இது நாள் வரைக்கும் இருந்த சனி ராகு பகவான் வந்து தன் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றாங்க. அதாவது சனி ஒன்பதாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீட்டுக்கும், பத்தாம் வீட்டில் இருக்க ராகு ஒன்பதாம் வீட்டுக்கும் இப்படி பயிற்சியாகி வர்றாங்க. ஸோ இதுக்கு இடையில என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை நடக்கும். இந்த மிதுன ராசிக்கு இடைப்பட்ட காலத்தில் ஒரு ரெண்டு மாதத்து அளவுக்கு வந்து சனி ராகு ஒரே நட்சத்திரங்களில் பயணிப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட மூணு மாதம் வந்து ஒரே நட்சத்திரங்களில் சனி ராகுவும் சேர்க்கை இருக்கும். இது மிதுன ராசிக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். தொழிலுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும்.
ஆஹ் அதாவது வந்து இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு ஜூன் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மிதுனத்துக்கு வந்து ஒரு நல்ல காலகட்டம். அதே சமயத்தில் மிதுன ராசிக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ராசியின் மீது வரப்போகிற குருபவன் அதை மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வர்றாங்க. அது ஜென்ம குரு அப்படின்னு பேர் ஜென்ம குரு வனவாசம் அப்படின்லாம் பஞ்சாங்கத்தை கொடுத்துருப்பாங்க. அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேணாம். ஜென்மன் குருபதி ஏற ஜெயவீரராமன் வனம் சென்றான் வினையால் அப்படின்லாம் பழம் பழைய பாடல்கள் இருக்குது சரி அப்போ ஜென்மத்துக்கு குரு வரக்கூடாதா அப்படின்னா அப்படி கான்செப்ட் கிடையாது. அந்த ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு என்ன ஆதிபத்தியம் வாங்கி அங்கே வர்றாரு அப்படின்றத கவனிக்கணும். இந்த ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடிய குருவான் ர- ஜென்மத்துக்கு வர்றது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம் தான் அப்போ ஜென்ம குரு அப்படிங்கிறது பொதுவான கான்செப்ட், அதை வந்து நம்ம போட்டு குழப்பிக்க வேணாம். அதுக்கு மேலே அந்த ஜென்மம் அப்படிங்கிறது ஜாதகர் அப்படின்னு அர்த்தம். அப்போ குருன்றது ஒரு முழு சுப கிரகம், அதனுடைய ஒளி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் ஜென்ம குரு காலகட்டம் அப்படிங்கிறது. அப்போ வந்து ஒருத்தர் ஆக்டிவாக இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா ஏதாவது சில சேட்டைகள் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் ஜென்ம குரு ஆகாது அப்படின்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பொதுவாகவே மிதுன வீடு அப்படிங்கிறது காற்று ராசி, புத்தி கூர்மையை அதிகம் பயன்படுத்தக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. அதாவது நம்மகிட்ட அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தப்புகளை யார் செய்வாங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் செய்வீங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஜோதிடத்தில் இருக்குது அதுக்காக தவறாக நினச்சக்கூடாது அறிவை சரியான விதத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் பொதுவாக வந்து காமெடி, கலைத்துறை, அதே மாதிரி பேச்சு சம்மந்தப்பட்ட வாக்கு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, அறிவு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க, ஆடிட்டிங் தொழிலில் இருக்கக்கூடியவங்க, கணக்கு வழக்கில் இருக்கக்கூடியவங்களாம் மிதுன ராசி அல்லது கன்னி ராசிக்காரங்க தொடர்பு அங்கே அதிகமாக இருக்கும். புதன் சம்மந்தப்பட்டாதான் இந்த துறைகள்லாம் வந்து கனெக்ட் ஆகும் ஜோதிடர்களாக இருக்கட்டும், ஒரு வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், அறிவை பயன்படுத்தக்கூடியவங்க, கணக்கு வழக்கு எழுதுறவங்க, இவங்க தான் அதிகபட்சம் மிதுன ராசியில் கனெக்ட் ஆவாங்க. கணிதத்தில் கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க, பிறரை மகிழ்விக்கிறதுல பெரிய கலை தேர்ந்தவங்களா இருப்பாங்க. பெரிய பெரிய காமெடி ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, மிதுன லக்னம் அல்லது மிதுனத்தில் அவங்களுடைய லக்னாதிபதி நிற்கிறது இந்த மாதிரி போன்ற அமைப்புகள் அதிகமாக இருக்கும் அப்போ மிதுனம்னு சொன்னாலே அறிவை பயன்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய ராசியில் முழு ஒளியும் குரு பகவான் கொடுக்கறது அப்படிங்கிறது பெரிய விசேஷமான ஒரு காலகட்டம் தான். இதில் எந்த ஒரு லாஸும் உங்களுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு ஜென்ம குரு அப்படின்றதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். ரெண்டாவது விஷயம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இது நாள் வரைக்கும் எந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு மே பதினாலாம் தேதி அன்னைக்கு பேச்சாகி வர்றாங்க. அதே சேம் டைமில் உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாங்க. சனி பத்தாம் இடத்துல இருக்கும்போது சனி உங்கள் லக்னத்துக்கு எட்டுக்கும் ஒன்பது உடையவங்க, ஒன்பது கூடையவன் பத்துக்கு தொடர்பு கொண்டாலே அதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த சனி பயிற்சி ரெண்டரை வருஷ காலகட்டமும் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்ற ஒரு யோக அமைப்பில் தான் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி அமையுது. அப்போ ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு தொழிலுக்கு அற்புதமான யோகமான காலகட்டம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்துக்கு இதுக்கு வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னாலே தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது தான் அதோடைய கான்செப்ட்.
ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு ஏழு பத்து குடியவர் அப்படிங்கிறனால ஏழாம் இடத்தை குரு பார்த்து அஞ்சாம் இடத்தை குரு பார்த்து ஒன்பதாம் இடத்தை ஏக காலத்தில் இந்த மாதிரி குரு பார்க்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விசேஷம். இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே. அப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு குழந்தை, திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு திருமணம், அதே மாதிரி தந்தை ஆக முடியல அப்படின்னு சொல்லக்கூடியது தான் குழந்தை. தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம் அப்போ பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குது இல்லை நீர்க்கட்டி இருக்குது இல்லை யூட்ரஸில் எது எனி ஒன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு அந்த அதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு அது வந்து க்யூர் ஆகிடும் அது என்ன மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு வந்து ஆயுர்வேதிக் வேதம் தான், வேதகாரகன் தான் குரு அப்போ ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு சரியாக உடனடியாக சரியாகி குழந்தை பாக்கியத்தை உடனடியாக கொடுத்துரும். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு கேதுனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் வரும். எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த கேது பேச்சில் வரும். ஸோ அந்த காலகட்டங்கள் நீங்கள் வந்து பேச்சு, வார்த்தைகள், அதே மாதிரி குடும்ப உறவுகள் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சனி பேச்சுக்கு பின்னாடி, அதாவது மே மாதத்துக்கு பின்னாடி வந்து நீங்கள் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கேது வந்து சிம்மத்தில் இருக்கும்போது உங்களுடைய ரிஷப ராசியை, அதாவது உங்களுடைய கடகராசி உங்களுக்கு ரெண்டாம் வீடாக வரும் அதில் தொடர்பு கொள்வாங்க. இது ஒரு பாதிப்புக்குரிய விஷயம். கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். யார்கிட்ட பேசுகிறோம் எதுக்கு பேசுகிறோன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும் இல்லை அப்படின்னா பேச்சு வழக்குனால வம்பு வழக்குகள் வந்துடும் அதாவது யார்கிட்ட பேசும்போதும் பொறுமையும் நிதானமாக பேசுங்க அப்படின்றத நம்ம சொல்கிறோம் நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்றத கொஞ்சம் கவனித்து பேசணும்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களை தேடி பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் பொறுமையை கையாளும் போது அந்த பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம். அதாவது புத்தியை புத்தியை வந்து கவனமாக கையாளுங்க அப்படின்றத நம்ம சொல்கிறோம் பொறுமை தேவை இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது என்ன நடக்கும்? மூணாம் பார்வை பார்க்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தூக்கத்தில் பிரச்சனை ஏற்படும். தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், அலைச்சல் மூலமாக மன உளைச்சல்கள் இதெல்லாம் ஏற்படும். இருந்தாலும் தொழில் பண்ணக்கூடியவங்க அலைஞ்சிங்க அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சலை கொடுக்கும். அப்படி பயணங்கள் இருந்தது அப்படின்னா அதில் பெரிய ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக அந்த டைம்ல வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்கள் லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, இந்த சனிக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும் போது வெளியூர் சென் போய் அங்கே வருமானம் ஈட்டுறதுக்காக நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப உத்தமமான ஒரு விஷயமா இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு சனி பகவான் தான் தெய்வம், குலதெய்வம், குடும்ப தெய்வம், இன தெய்வம் அப்படி சொல்லக்கூடியதெல்லாம். அதாவது ஒரு தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஐந்து தெய்வங்கள் உண்டு. முதல்ல குலதெய்வம், அடுத்து எல்லை தெய்வம், காவல் தெய்வம், ஊர் தெய்வம், இணை தெய்வம்னு சொல்லி அஞ்சு தெய்வங்கள் இருக்கு. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இறை வழிபாட்டில் அதிகம் நாட்டம் செலுத்த மாட்டாங்க. ஆனால் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ச குரு பகவான் ராசிக்கு வர்றாங்க, பத்துக்குடைய குரு பகவான் ராசிக்கு வர்றாங்க அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இன தெய்வம் இதெல்லாம் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் விலகி பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதை நம்ம சொன்ன மாதிரி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாங்க, குழந்தை கிடைக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா. உங்களுக்கு ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் அஞ்சாம் இடத்த அதிபதி ஒரு வீக்காக இருக்காங்க அப்படின்னா அந்த பாதிப்புகள்லாம் நீங்கிறதுக்கு இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த சனி பயிற்சியானது மொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு எண்பது சதவீதத்துக்கு மேலே நல்ல பலன்கள் தான் அதிகமாக தருது. ஸோ ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையற்ற அலைச்சல்கள் தான் தூக்கமின்மை கொடுக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தூக்கத்தில் கவனம் செலுத்துங்க. அதாவது நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு தூங்குறதுக்கான இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க. அதே மாதிரி சனின்றது பாதம் பன்னெண்டாம் இடம்ன்றது ம் பாதம். ஸோ பாதங்களில் கால்களில் ஏதேனும் குறைபாடுகள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. அதை மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாங்க. மீன ராசிக்கு மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பத்தாம் பார்வையை சனி பார்க்கும்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கேதுவனுடைய தொடர்பு ரெண்டாம் இடத்துக்கு வருது அப்படின்றதுனால குடும்பத்துக்குள்ள, அதாவது கணவன் மனைவிக்குள்ள, குழந்தைகளுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படும். அது ஏற்படாத வண்ணம் நீங்கள் பார்த்துக்கணும் உங்கள் குடும்பம் உங்கள் குழந்தை, இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு நண்பர்கள் மாதிரியா உட்காந்து பேசி இது வந்து ஒரு தீர்வு எடுத்துக்கணும். ஆனால் இந்த பிரச்சனைகள் ஏற்படும், அதுவே சரியாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா லக்னத்தில் அதாவது ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்குறாங்க. பத்தாம் பார்வையை சனி பார்த்தாலும் தன்னுடைய கர்ம பார்வையை பார்த்தாலும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது எந்த நிலையிலிருந்து குரு பகவான் பார்த்தாலும் நன்மை மட்டும்தான் செய்வார். குரு பகவான் அந்த லக்னத்துக்கே கெட்டவர் தான். மிதுன லக்னத்துக்கு குரு பாதகாதிபதி தான் ஆனால் அவர் லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும்போது அந்த ஏழாம் வீட்டுக்கு சுபமான விஷயங்களை தான் செய்வாரே தவிர அசுபமான விஷயங்களை நிவர்த்தி செய்வார் அப்படின்றது உண்மை. அதனால தான் நம்ம சொல்கிறோம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் திருமணம் நடைபெறும். வயசாயிடுச்சு சார் முப்பது வயசு ஆயிடுச்சு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஆயிட்டு போட்டுமே, உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குது இந்த சனி பயிற்சி ரொம்ப பாசிட்டிவான விதத்தில் இருக்குது நீங்கள் இதை பயன்படுத்தி ஒரு நல்ல ஜோசியர்களை அல்லது உங்கள் குடும்ப ஜோசியர்களையோ அல்லது எங்களை மாதிரி ஜோசியர்களையோ நீங்கள் அணுகி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து, திறமையான ஜோசியர்கள்ட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நல்ல தெளிவான ஒரு ஆய்வுக்கு வந்து ஆஹ், ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்களா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒன்று ரெண்டு மூணு நீங்களா எண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு முடிவுக்கு வராதீங்க. ஏன்னா ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய கடல். அதாவது நம்ம வந்து ஜோதிடம்ன்றது முக்கால் பங்கு, நிலப்பரப்புன்றது கால் பங்கு தான். நான் ஜோதிடத்தை ஆய்வு பண்ண முடியுன்றது ஜோதிடர்களாலே முடியாத காரியம். அதனால அவங்கவுங்க சுய ஜாதகத்தை தார தோசை இருக்குது, களத்திர தோசை இருக்குது, செவ்வாய் தோசை இருக்குது, ராகிய தோசை இருக்குது அப்படின்னு தோஷம்ன்றதை நீங்களே சொல்லாதீங்க. தோஷங்கள் உண்மைதான், ஏன்னா பராசர காலத்துல இதெல்லாம் உண்டு. ஆனால் தோஷத்துக்கு விதிவிலக்குகளும் நிறைய உண்டு. ஸோ அதனால ஒரு ஜோதிடர்களை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து இதில் என்ன பிரச்சனை இருக்குது என்ன பாசிட்டிவான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டிங்க அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்குது அது கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்போது அதுக்கான பாசிட்டிவான விஷயங்களை அந்த கிரகம் செய்யணும் அப்படின்ற அமைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு முறை பரிசீலனை பண்ணி முடிவுக்கு வாங்க. உ- குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி லவ் எனக்கு செட் ஆகலை சார், அதான் பிரச்சனை எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல, அதாவது உண்மையான காதல், உண்மையான காதலர்கள் யாரோ அவங்கள அடையாளம் காட்டி உங்களுக்கான வாழ்க்கை துணையை இந்த காலகட்டத்தில் அடையாளம் காட்டும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே நேரத்தில் கேதுவனுடைய பதினோராம் பார்வை உங்கள் லகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குதுன்றதுனால தவறான நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் கிராஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படின்றது இந்த சனி பயிற்சியினுடைய ஒரு அமைப்பு. ஸோ இந்த சனி பயிற்சி எல்லா விதத்திலும் உங்களுக்கு வந்து எண்பது சதவீதத்துக்கு மேலே நல்ல பலன்கள் தான் நிறைவா சொல்லியிருக்கு. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு பாவக ரீதியாக இப்போ வந்து சனி பயிற்சியை கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நிறைய இருக்குது. குறிப்பாக வந்து ஜென்ம குரு அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயம்.